கடைக்கு போனேன் நான் சாமான் வாங்குவோம்ன்றது எதிர்ச்சியாக தண்ணி இழுத்துது என்ன அப்படியே போனான் தான் போய்த்து மரத்தில் ஒன்றில் பிடிச்சித்தேன். ஒரு மாதிரியாக ஏறித்து இருந்து கத்தி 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 எனக்கு கண்டா இயலாது, தொண்டையெல்லாம் கம்மி, மயக்கமெல்லாம் வந்து எனக்கு இனி என்ன செய்கிறேன்றது காத்து காத்து இருந்தேன். போட்டெல்லாம் அங்கால சுற்றுது இஞ்சால சுற்றுது, கத்தி கத்தி ஏலா கையெல்லாம் காட்டி காட்டி எனக்கு கண்டா ஏலா ஒரு மாதிரியாக இருந்தேன். சோர்ந்து போய் மரத்திலே ஒரு தோணியோடு வந்துச்சு, அதில் ஏறித்து இப்படியே வந்தேன் கரையை அடுக்கி என்னை ஒரு மாதிரியாக கரையில் கொண்டு சேர்த்தாங்க. கஷ்டப்பட்டு வந்து வீட்டுக்கு வந்தேன். ஒரு மாதிரியாக சந்தோஷமாக வந்து நான் வருவேன் என்று எதிர்பார்க்கவும் இல்லை. நான் எனக்கு பிரார்த்தித்த மக்களுக்கு மிக்க நன்றி. இந்த ரோட்டில் ஒரு தடை ஒன்று போட்டு இருந்தீங்க, நான் போய்க்க மாட்டேன். இப்படி தான் மற்ற மக்களும் போவாங்க வருவாங்க. ஒரு உதவி ஒன்று அது ரோட்டை பார்த்து ஒரு தடை ஒன்று செஞ்சீங்க வெள்ளத்துகளுக்கு மிக்க நன்றி அறிக்கும்.